ஓம் நமோ நாராயணாய. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் தளிகை வந்து நாங்கள் மூன்றாம் சனிக்கிழமை புரட்டாசி மாதத்தில் பெருமாளுக்கு போட்ட இந்த வீடியோ பதிவு தான் நான் வந்து காமிச்சிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் புரட்டாசி விரதம் இருக்கீங்க அப்படின்னா என்ன மாதிரி விஷயங்கள்லாம் செய்வீங்க, நான் செய்கிற விஷயங்கள்லாம் நீங்களும் செஞ்சுருக்கீங்களா அப்படிங்கிறத comment ல வந்து சொல்லுங்கள். வேற எதுவும் ஸ்பெஷலாக நீங்கள் செய்வீங்க அப்படின்னாலும் comment ல சொல்லுங்கள். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா காலையில் எழுந்து குளிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பூஜை ரூமுக்கு வந்து பெருமாளை வந்து அலங்காரம் பண்ணுற வேலையை தான் பார்த்தேன். வாரம் வாரம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மஞ்சள் குங்குமம் வச்சது எல்லாத்தையும் வந்து எடுத்துட்டு புதுசாக வந்து மஞ்சள் குங்குமம் வந்து சனிக்கிழமை சனிக்கிழமை வைப்பேன். அதே மாதிரி திரிசூர்ணம் வந்து நாமக்கட்டியும் அதுக்கப்புறம் வந்து இந்த செந்தூர கலரில் இருக்க திரிசூர்ணத்தையும் வந்து வச்சோம்னா ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே திருப்பதி ஏழுமலையான பார்த்த மாதிரியே இருக்குது. எனக்கு வந்து இந்த ஃபோட்டோ வந்து வீடு கிரகப்பிரவேசத்தப்ப கிஃப்டாக வந்த பெருமாள். இந்த முறை தான் வந்து நான் இப்படி வந்து திரிசூர்ணம்லாம் வந்து வச்சு பார்த்தேன், அந்த நாமத்தில் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து சந்தோஷமா வந்து காலையிலேயே வந்து எழுந்தாச்சு. என்னன்னா இன்னைக்கு கொஞ்சம் வந்து ஒர்க்கு ஸ்லோவாக தான் போன மாதிரி இருந்தது. ஏன்னா வந்து நைட்ல இருந்து மழை பெஞ்சிட்டு இருந்தனால, மழை பெஞ்சாலே தெரியும் நமக்கு வந்து அந்த வானம் வந்து வெளிச்சமா இருந்தால் தான் நமக்கு நல்லா சுறுசுறுப்பா இருக்கும். வானம் மூடியா இருக்கும்போது நம்மளும் வந்து பார்த்தீங்கன்னா மூட் அவுட்டா இருக்க மாதிரி இருக்கும். ஆனா பெருமாளுக்கு உகந்த இந்த மூன்றாம் சனிக்கிழமை நம்ம தவற விடக்கூடாது. எந்த ஒரு விஷயமும் கரெக்டா வந்து நடக்கணும் அப்படிங்கிறதுனால அந்த சோம்பல் தனத்தெல்லாம் விட்டுட்டு கடகடன்னு எல்லா வேலையும் வந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். நிலைவாசல்ல இருந்து அந்த நாமம் போடுறது, அதுக்கப்புறம் அடுப்பை சுத்தம் பண்ணி அங்கேயும் கோலம் போட்டுட்டு சாப்பாடு வந்து வைக்க ரெடி ஆயாச்சு. அதுக்கப்புறம் பூவெல்லாம் வந்து ரெடி பண்ணி சாமிக்கு வந்து போட்டாச்சு. பெருமாள் எப்பவுமே அலங்கார பிரியர். அதனால நமக்கு எவ்வளோ அலங்காரம் பண்ண முடியுமோ அவ்வளவு அலங்காரங்கள் வந்து நம்ம பண்ணலாம். ஸோ வந்து துளசி மாலை போட்டாலே பெருமாளுக்கு ரொம்ப நிறைவா இருக்கும் அந்த பச்சை கலர்ல. அதே மாதிரி மஞ்சள் கலர் செவ்வந்தி பூவும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏலக்காய் மாலை வந்து நான் கோக்கலை, இந்த படத்துக்கு வந்து கோத்து போடுற மாதிரி முடியல. அதனால வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஏலக்காயை மஞ்சளால வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் ஒட்ட வச்சு அது மேல வந்து ஏலக்காயை வந்து நெக்லஸ் மாதிரி அலங்காரம் பண்ணியிருந்தேன். நீங்க வந்து தளிகை போடும்போது என்ன மாதிரி விஷயங்கள் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லுங்க. அதே மாதிரி நான் முதல் வாரம் வந்து மாவிளக்கு வந்து போட்டிருந்தேன். மூணாவது வாரம் வந்து பெருமாளுக்கு உகந்த அந்த பானகம் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். இதை ரெடி பண்ணும்போதே சமைச்சுக்கிட்டு இருக்கும் போதே காக்கா வந்து கத்த ஆரம்பிச்சிருச்சு. அணில் குஞ்சும் வந்து பார்த்தீங்கன்னா கத்த ஆரம்பிச்சிருச்சு. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடு கேட்க ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா நம்ம டெய்லியும் வச்சு பழக்கிட்டோம் இல்லையா, அதனால அந்தந்த டைமுக்கு வந்து கரெக்டாக வந்து கேட்டுடுறாங்க. ஸோ குலதெய்வத்தோட அருளோட ஃபர்ஸ்ட் வந்து விளக்கெல்லாம் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா குத்து விளக்கு வந்து ஏற்றிருந்தேன். வாரம் வாரம் சனிக்கிழமை பெருமாளுக்கு வந்து குத்து விளக்கும் வந்து ஏற்றிருந்தேன். இன்னைக்கு பிரதோஷமும் கூட, அதனால வந்து பார்த்தீங்கன்னா சிவபெருமானுக்கு வந்து வெள்ளி விளக்கு வந்து ஏற்றிருந்தேன், காமாட்சி அம்மன் தீபம். அவங்களுக்கு வந்து இன்னைக்கு அபிஷேகம் எதுவும் பண்ணலை. ஏன்னா இன்னைக்கு வந்து மதியத்துக்கு மேலே கொஞ்சம் வெளியே போகிற வேலை இருக்கனால நான் வந்து காலையில் வந்து மதியம் வந்து பெருமாளுக்கு படைக்கும் போதே சிவபெருமானுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா விளக்கு வந்து ஏற்றிட்டு அவருக்கும் வந்து பால் பாயாசம் வந்து வச்சிருந்தேன். இந்த தளிகை போடும்போது நீங்கள் வந்து பெருமாளுக்கு முகம் வந்து போட்டு போடுவீங்களா, இல்லை நார்மலாக வந்து எப்பவும் நம்ம படையல் போடுற மாதிரி போடுவீங்களா அப்படிங்கிறதையும் சொல்லுங்க. என்னுடைய தளிகை பெருமாள் எப்படி இருக்காரு, அந்த சாதத்தினால செஞ்ச அந்த படையல்ல இருக்க பெருமாள் எப்படின்னு இருக்காரு அப்படிங்கிறத கண்டிப்பா வந்து comment ல சொல்லுங்க. இது மாதிரிலாம் வந்து எங்க வீட்டு சைட்ல வந்து செஞ்சதில்ல. சாம்பார், ரசம், காய் இது மாதிரி நிறைய வகைகள் வந்து செய்வாங்க மூணாவது வாரம் அப்படிங்கும் போது. அதே மாதிரி எங்க மாமியார் வீட்லயும் அந்த மாதிரி தான். நான் தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி தளிகை போடுறது வந்து இந்த மாதிரி முகம் வச்சு போடுறத நான் தான் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சேன். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை செய்ய சொல்றாங்க, நம்ம செய்யறோம். நான் செஞ்சேன்னு சொல்லக்கூடாது, அவர் என்னை செய்ய வச்சாரு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இலை வந்து நான் முகம் வைக்கிறனால இலை வந்து இந்த மாதிரி போட்டுக்கிட்டேன் இன்னைக்கு மட்டும். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சங்கு சக்கரம் இது வைக்கிறதுக்கு சர்க்கரை பொங்கல் சுண்டல் வந்து சுற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் வடை நடுவில் வச்சுட்டேன். சக்கரத்துக்கு சங்கு வந்து வெண்மை நிறமா இருக்கனால தயிர் சாதம் வச்சு மேலே வந்து சுண்டல் வந்து வச்சு அலங்காரம் பண்ணேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கிரீடம் வந்து வைக்கணும். பெருமாளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிரீடம் வந்து வைப்பாங்க. அந்த கிரீடத்துக்கு ஒரு சாதமும் முகத்துக்கு ஒரு சாதமும் வந்து டிஃப்ரென்ஷியேட் பண்ணணும் அப்படிங்கிறதுனால கிரீடத்துக்கு வந்து புளியோதரை வந்து வச்சிருந்தேன். ஏன்னா கிரீடம் வந்து கொஞ்சம் முகம் வந்து நல்லா மஞ்சளாக பிரைட்டா தெரியணுங்கிறதுக்காக lemon சாதம் வந்து வச்சுட்டு மேலே கிரீடம் வந்து பார்த்தீங்கன்னா புளியோதரை வச்சிருந்தேன். 5 வகையான சாதம் வந்து செஞ்சிருந்தோம். அதே மாதிரி இந்த நாமம் போடுறதுக்கு திரிசூர்ணத்துக்கு வந்து தயிர் சாதமும் கண்ணுக்கு வந்து கிராம்பு, அதுக்கப்புறம் வந்து மாதுளை வந்து அந்த சிவப்பு கலர் கோடு மாதிரி போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் பச்சை கற்பூரம் தாடைக்கிட்ட வைக்கிறதுக்கு தேங்காய் சாதம், இந்த மாதிரி தாமரை மலர் மாதிரி அலங்காரம் பண்ற நாம மாதிரி அலங்காரம் பண்றதுக்கு அந்த தேங்காய் சாதத்துக்கு நடுவில் மாதுளம்பழம், கிரீடத்துக்கு நடுவுலையும் மாதுளம்பழம், அப்புறம் வந்து காதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் சாதம் வச்சு நடுவில் வந்து தோடு மாதிரி அந்த ஸ்டோன் ஒர்க் மாதிரி வந்து மாதுளம்பழம் வச்சிருந்தேன். அப்புறம் வந்து நெக்லஸ் மாதிரி போடுறதுக்கு வடை வந்து வச்சிருந்தேன். இதுதான் நான் வந்து பண்ணியிருந்தேன். அப்புறம் பாயாசம் வந்து பால் பாயாசம் டம்ளர்ல வச்சாச்சு, அப்பளம் வச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து தேங்காய் வந்து உடைக்கக்கூடாது, அது வந்து பங்காளிங்க வந்து அவங்க வீட்டில் வந்து தீட்டுங்கனால நம்ம வந்து தேங்காய் வந்து உடைக்கல. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து சந்தோஷமா வந்து குத்து விளக்கெல்லாம் ஏற்றி வெத்தலை பாக்கு, வாழைப்பழம் காணிக்க வச்சு பெருமாளுக்கு ரொம்ப பிடிச்ச பானகம், துளசி தண்ணி தீர்த்தம், அதுக்கப்புறம் வந்து தயிர் சாதம், சர்க்கரை பொங்கல், புளியோதரை, lemon சாதம், தேங்காய் சாதம், இது எல்லாமே வச்சு வடை, அப்பளம் இவ்வளோதான் வந்து இன்னைக்கு நான் செஞ்சு தளிகை வந்து போட்டிருந்தேன். மாவிளக்கு வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி முதல் வாரமே போட்டனால இந்த வாரம் வந்து நான் மாவிளக்கு போடலை. துளசி வந்து மாலை வந்து கட்டி போட்டாச்சு. அதே மாதிரி சிவபெருமானுக்கும் பால் பாயசம் வச்சாச்சு, விளக்கு ஏற்றியாச்சு. ஹரியும் சிவனும் ஒன்று அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு சனிக்கிழமையில சிவபெருமானுக்கு உரிய பிரதோஷமும் பெருமாளுக்குரிய புரட்டாசி 3வது சனிக்கிழமையும் சேர்ந்து வர்றதுங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு விஷயமா வந்து இருக்கு. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஏன்னா எனக்கு ரெண்டு பேருமே பிடிக்கும். ரெண்டு பேருமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வந்து சக்தி வாய்ந்த ஒரு தெய்வம், நமக்கு எல்லாமே நன்மை தரக்கூடிய ஒரு தெய்வங்கள். அதனால வந்து பாத்தீங்கன்னா எனக்கு ஹரியும் சிவனும் ஒண்ணு அப்படிங்கிற அந்த வாசகம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அது மட்டும் இல்லாம ரெண்டு பேருக்கும் சேர்ந்து வர்ற அந்த விசேஷ நாட்கள் இன்னுமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ உங்களுக்கு எப்படி ஹரியும் சிவனும் ஒண்ணுங்கிற விஷயம் வந்து உங்களுக்கு பிடிக்குமா அப்படிங்கிறத comment ல சொல்லுங்க. விநாயகருக்கும் குலதெய்வத்துக்கும் முதல்ல நன்றியை தெரிவிச்சுட்டு தான் இந்த பூஜையை வந்து ஆரம்பிச்சேன். கடந்த 2 வாரமா வந்து நான் சனிக்கிழமைகள்ல எப்படி வந்து விரதம் இருந்தேன், என்ன மாதிரி நெய்வேத்தியங்கள் வச்சேன், பெருமாளோட அவதாரங்களை பத்தி 2 அவதாரங்களை பத்தி நான் சொல்லியிருந்தேன். முதல் வாரம் வந்து தன்வந்திரியும், ரெண்டாவது வாரம் வந்து ஹயகிரீவரை பத்தியும் சொல்லியிருந்தேன். மூணாவது வாரம் நான் செஞ்ச பெருமாளுக்கு செஞ்ச வேலைகளை பத்தி நான் சொல்லியிருக்கேன். இன்னைக்கு எந்த அவதாரத்தை பத்தியும் நான் சொல்லலை. அதே மாதிரி துளசியால வந்து பாத்தீங்கன்னா எங்க வீட்டுல இருக்க எல்லோருமே வந்து பாத்தீங்கன்னா பெருமாளுக்கு வந்து அர்ச்சனை பண்ணோம். ஸோ நான் வந்து எந்த பூஜை பண்ணாலுமே அந்த அர்ச்சனைக்குன்னு தனியா வந்து பூ எடுத்து வச்சுக்குவேன். அதுவும் பெருமாளுக்குன்னா நம்ம வந்து துளசியால அர்ச்சனை பண்றதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி மல்லிகை பூவும் வந்து பாத்தீங்கன்னா பெருமாளுக்கும் வச்சேன், மகாலட்சுமி தாயாருக்கும் வச்சிருந்தேன். நேற்று வந்து பாத்தீங்கன்னா நான் நாகமணி கோயில நவராத்திரி நிறைவு விழா முன்னிட்டு குத்துவிளக்கு பூஜைக்கு வந்து போயிருந்தேன். ஸோ அதனுடைய வீடியோ வந்து பாத்தீங்கன்னா நாளைக்கு வந்து வரும். கண்டிப்பா வந்து மிஸ் பண்ணாம பாருங்க. என்னுடைய வீடியோ வந்து தொடர்ந்து பாக்குறீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த வீடியோக்கும் ஒரு like பண்ணுங்க. மற்ற வீடியோக்களையும் பார்த்துட்டு பிடிச்சிருந்தா like பண்ணுங்க. நம்ம சேனல் பிடிச்சிருக்கும் பட்சத்துல subscribe பண்ணிட்டு பாருங்க. உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். என்னுடைய தளிகை பெருமாள் எப்படி இருக்காரு அப்படிங்கிறத கண்டிப்பா வந்து comment ல வந்து சொல்லுங்க. உங்களுக்கு பெருமாள் பிடிக்கும், புரட்டாசி விரதம் நீங்க இருப்பீங்க அப்படின்னா comment செக்ஷன்ல ஓம் நமோ நாராயணாயா அப்படிங்கிற மந்திரத்தை வந்து எழுதுங்க. எங்க வீட்டு பெருமாள் எப்படி இருக்காரு அப்படின்னு கண்டிப்பா வந்து சொல்லுங்க. ஸோ நீங்க 3 வாரம் தான் இருப்பீங்களா இல்ல 5 வாரம் இருப்பீங்களா அப்படிங்கிறதையும் சொல்லுங்க. நாங்க வந்து பாத்தீங்கன்னா அதாவது புரட்டாசி மாசம் வர எல்லா சனிக்கிழமையுமே விரதம் இருப்போம். புரட்டாசி முடிகிற வரைக்குமே அசைவம்னா வந்து நாங்கள் எடுத்துக்க மாட்டோம். ஸோ வந்து நல்லபடியா வந்து தூப தீப ஆராதனைலாம் காமிச்சு எனக்கு பெருமாளை வந்து எடுக்கவே மனசு இல்லை. ஆனால் அந்த சாப்பாடை வந்து நம்ம வீணாக்க கூடாது, அந்த சாப்பாடை நம்ம வந்து சாப்பிட்றணும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எல்லாம் கலந்து சாப்பிட்ற மாதிரி தான் இருந்தது. ஸோ எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது. காக்காவும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா விரதத்துக்கும் ரொம்ப நேரம் ஆகும், லேட் ஆகும். ஆனால் இந்த தடவை வந்து பார்த்தீங்கன்னா 3வது வாரம் சனிக்கிழமை வச்ச உடனே வந்து வந்துருச்சு. அதுவும் 2-3 காக்கா வந்து எடுத்துச்சு. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தது.
நம்ம வீட்டில் வந்து பெருமாளுடைய ஆசி தொடர்ந்து இருக்குது அப்படிங்கிறதுக்கு ஒரு நல்ல நம்பிக்கையை கொடுக்குற ஒரு விஷயம். வருஷ வருஷம் புரட்டாசி மாதம் நம்ம வந்து விரதம் இருக்கிறோம், தடை இல்லாமல் எல்லாம் நடக்குது. தேங்காய் உடைக்கிறோமோ இல்லை நெய்வேத்தியம் பண்ணுறோமோ இல்லையோ, விளக்கேற்றி பெருமாள் நினைக்கிறோம். அதுவே வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. உங்களுக்கும் சந்தோஷமா இருக்கும்னு நினைக்கிறேன். நாளைக்கு ஒரு நல்ல வீடியோவில் உங்களுக்கு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.